அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் பல்வேறு வகையான கோவிலுக்கு நேர்காணல் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீரங்கம் கோயில், அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை ஹெட் ஆபீஸில் நடைபெறுது. பழனிமுருகன் கோயிலுக்கு, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் தெரியாம நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய பிரபலமான கோயிலுக்கு பழனி கோயிலுக்கு இன்டர்வியூ வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு கோயில் இருக்குது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அந்த கோயிலுக்கு லெட்டர் வந்திருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் நமக்கு கிடைக்க கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், அப்படி லெட்டர் திருவண்ணாமலைக்கு வந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா லெட்டர் வந்தாலுமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க. சொன்னா தான் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க என்னங்கிறது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ப்ரிப்பேர் ஆகுவாங்க. ஸோ லெட்டர் ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம்ல ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நாம பழனிமுருகன் கோயிலுக்கு இன்றைக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கான டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் உங்களுக்கு. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அமைதியான பேச்சு, அதாவது நீங்க இன்டர்வியூ போகும்போது அவங்க கொஸ்டின் கேட்டாங்களா நீங்க ஃபோல்டாகவும் பேசணும், அதே மாதிரி அமைதியாகவும் பேசணும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு போனால் எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஃபோல்டாகவும் இருக்கணும், அதே மாதிரி அமைதியாகவும் இருக்கணும், பொறுமையா பேசணும். அடுத்த மாதிரி அடக்கமான உடை, நீங்க ஜீன்ஸ் பேண்ட்டு, டி ஷர்ட்டு இந்த மாதிரி எதுவுமே போட்டு போகக்கூடாது. அடக்கமாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஷர்ட்டு, ஃபார்மல் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போங்க. அடுத்து இறைப்பணி சேவை என்பதை நீங்கள் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்யறதுக்கு நீங்கள் விருப்பமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கோவில் ஒழுக்க விதிகளை பற்றி தெரிந்து கொள்ளவும். இப்போ பழனிமுருகன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுடைய ஒழுக்க விதிகள் ஒவ்வொரு முறைப்படி எல்லாமே நடந்து கொள்வாங்க. அதுபடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறோம். சரி, அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம் வாங்க. பழனிமுருகன் கோயிலுடைய முக்கியமான பத்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பழனிமுருகன் கோயில் வரலாறு பற்றி சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு பழனிமுருகன் கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். போகர் சித்தரால் நவபாசனத்தால் உருவாக்கப்பட்ட தண்டாயுதபாணி சுவாமி சிலை இங்கு உள்ளது அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது புனிதமும் பழமையான தலங்களாகும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமா சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இந்த மாதிரி வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நீங்க அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் போது உங்களுடைய மைண்டுக்கு என்ன வருதோ அதை சொன்னாவே போதும். பழனிமுருகனுடைய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. கொஸ்டின் எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, ரெண்டாவது கொஸ்டின் பழனி தலபுராணத்தில் முக்கியமான நிகழ்வுகள்லாம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஞான பழம் தொடர்பான நிகழ்வு, இடும்பன் காவடி வழிபாடு, முருகன் துறவி கோலத்தில் நாணம் அடைந்த நிகழ்வு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா தலபுராணத்தில் முக்கியமான நிகழ்வுன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க தண்டாயுதபாணி என்பது துறவி கோலத்தில் முருகன் கையில வேலோடு நின்றுட்டு இருக்கக்கூடிய காட்சி தான் தண்டாயுதபாணியை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நாணம், துறவி, அமைதியின் சின்னமாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து முக்கியமான கொஸ்டின், பஞ்சாமிர்தம் எப்படி தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்பாங்க.
பஞ்சாமிர்தம் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு பழனி முருகன் கோவிலில் சிறப்பு பிரசாதம். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதினா லட்டு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழனி முருகன் கோயில்னா பஞ்சாமிர்தம் ஃபேமஸ்ஸு. அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னா வாழைப்பழம், சர்க்கரை, நெய், தேன், ஏலக்காய், இந்த ஐந்து பொருட்களும் கொண்டு தயாரிக்கப்படுகிறது தான் பஞ்சாமிர்தம். அடுத்து நீங்கள் ஏன் இந்த கோவில் பணியாற்ற விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு புனிதமான இறைப்பணி, பக்தர்களுக்கு சேவை செய்யவும் முருகனின் திருத்தலத்தில் பணியாற்ற விரும்புகிறேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது சொல்லலாம். அடுத்து பக்தர்களுக்கு எப்படி சேவை செய்வீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. அன்புடன் பொறுமையுடன், அவங்ககிட்ட அன்பா பேசுவேன், பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லுவேன், அவங்கள மரியாதையுடன் நான் அவங்களை பக்தர்களை அணுகி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வேன், நிறைவேற்றுவேன் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து ரோப் கார் மற்றும் வின் சேவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லி கேட்பாங்க. ஆம், மலைக்கு செல்ல முடியாத பக்தர்களுக்கு ரோப் கார் வின்ஸ் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது பழனி முருகன் கோயிலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுன்னு நீங்க சொல்லலாம். அடுத்து எட்டாவது கொஸ்டின், உங்களுக்கு பிடித்த முருகனின் வடிவம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கு நீங்க உங்களுக்கு பிடிச்சது சொல்லலாம். தண்டாயுதபாணி வடிவம் பிடிக்கும், அது துறவு, நாணம் மற்றும் கட்டுப்பாட்டை உணர்த்துகிறது அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேற ஏதாவது வடிவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதுக்கான விளக்கம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பணியில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள்? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அப்ப திடீர்னு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க அமைதியா செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் வழிகாட்டுதலுடன் தீர்வு காண்பேன். ஃபர்ஸ்ட் ஏதாவது பிரச்சனைனா உயர் அதிகாரிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், அமைதியா அந்த இடத்துல செயல்படுவேன். உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதுபடி நான் தீர்வு காண்பேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அடுத்து பத்தாவதா உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னுடைய பலமே என்னுடைய நேர்மை, பொறுமை, கடின உழைப்பு, அதே மாதிரி குழுவா பணியாற்றும் திறன் மற்றும் சேவை மனப்பான்மை, இது எல்லாமே என்னுடைய பலம் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பலவீனம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்றதுக்கு தயாரா இருந்துங்க. சரி, நாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் மற்றும் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஏதாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே எனக்கு இன்னும் லெட்டர் வரலன்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா போஸ்ட் வைஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்சுக்கு தான் இப்போ அனுப்புகிறாங்க. அது எஃப்என்ஏங்கிற போஸ்ட்டுக்கு வந்திருக்கு, மற்ற போஸ்ட்டுக்கு இன்னும் வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஒன் பை ஒன்னாக தான் வரும். ஏன்னா பழனிமுருகன் கோயிலுக்கும் போது அப்ளிகேஷன் ஃபார்ம் நிறைய வந்திருக்கு, மற்ற கோயில் மாதிரி கிடையாது. பழனிமுருகன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தஞ்சு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு. அவங்க பொறுமையாக தான் இன்டர்வியூ லெட்டர் அனுப்பி பொறுமையாக தான் இன்டர்வியூ வைப்பாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்னா கூட உங்களுக்கு ஒன்றரை லட்சங்கும் போது எத்தனை நாள், பாஞ்சு நாள் இருபது நாள் ஆகும். ஸோ அப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு லெட்டர் வரும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடியது என்னன்னா இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகுனீங்களாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்டர்வியூல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.